கோரேகான் மண்ணிலிருந்து
பீமா கோரேகான்,
பீமா கோரேகான்.
போராளிகளுக்கு வீர வணக்கம்,
போராளிகளுக்கு வீர வணக்கம்.
பீமா கோரேகான்,
பீமா கோரேகான்.
மாவீரர்களுக்கு வீர வணக்கம்,
மாவீரர்களுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உறுதியேற்போம்.
சனாதனத்தை வேரறுப்போம்,
சனாதனத்தை வேரறுப்போம்.
ஜனநாயகத்தை வென்றெடுப்போம்,
ஜனநாயகத்தை வென்றெடுப்போம்.
சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஜெய் பீம், ஜெய் பீம்,
ஜெய் பீம், ஜெய் பீம்.
ஜெய் பீம், ஜெய் பீம்,
ஜெய் பீம், ஜெய் பீம்.
வீர வணக்கம்.
வீர
பயங்கரமா இருக்குண்ணே.
வெற்றி முழக்கம், வெற்றி முழக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். கோரேகான்,
பீமா கோரேகான்.
போராளிகளுக்கு வீர வணக்கம்,
போராளிகளுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பீமா கோரேகான்,
பீமா கோரேகான்.
போராளிகளுக்கு வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
போராளிகளுக்கு வீர வணக்கம்.
ஜெய் பீம், ஜெய் திருமா, ஜெய் பீம், ஜெய் திருமா. வாழ்க அம்பேத்கர், வாழ்க திருமா, வாழ்க அம்பேத்கர், வாழ்க திருமா. நகரில் அருகே உள்ள கோரேகான் என்னும் சிற்றூரில் பீமா என்னும் நதிக்கரையில் 1817ஆம் ஆண்டு டிசம்பர் 31 இரவு பிராமண பேஷ்வார்களும் அங்கே இருந்த தலித்துகளும் சிறுபான்மையினரும் இஸ்லாமியர்களும் இடையில் ஒரு மிகப்பெரிய போர் பீமா நதிக்கரையில் நடைபெற்றது. ஏன் நடைபெற்றது என்று சொன்னால், அங்கே தலித்துகள் நடமாட முடியாது, சிறுபான்மையினர் நடமாட முடியாது, ஒடுக்கப்பட்டவர்கள் நடமாட முடியாது. அப்படியே நடந்தால் கூட அவர்கள் நடக்கும்போது பின்னால் அவர்கள் முதுகின் பின்னால் பனை ஓலையை கட்டிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் தலித்துகள் நடக்கிற போது அவர்கள் காலடியை அந்த பின்னால் அவர்கள் முதுகு பின்னால் கட்டியிருக்கிற பனை ஓலை அழித்துவிடும். ஏனென்றால் தலித்துகள் நடந்த பாதையில் அல்லது அவர்கள் பாதம் பட்ட இடத்தில் பிராமணர்களின் பாதம் படக்கூடாது என்கிற தீண்டாமை அன்றைக்கு அங்கே கோலோச்சி நின்றது. அது மட்டுமல்லாமல் அவர்கள் சாலையில் நடக்கிற போது எச்சி துப்பக்கூடாது. அப்படி எச்சிலை துப்ப வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் கழுத்திலே ஒரு கலையத்தை கட்டிக்கொள்ள வேண்டும். அந்த கலையத்தில் தான் எச்சியை துப்பிக்கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட தீண்டாமை கொடுமைகளை, சாதி கொடுமைகளை, சனாதன மனுஸ்மிருதி போன்ற கொடுமைகளை அனுபவித்த தலித்துகளும் மகர்களும் இஸ்லாமியர்களும் சிறுபான்மையின மக்களும் ஒடுக்கப்பட்ட மக்களும் இனியும் பொறுத்து கொள்ள முடியாது, நாம் இதற்கு ஒரு முடிவு கட்டியாக வேண்டும் என்றுதான் முடிவெடுத்து 1817ஆம் ஆண்டு டிசம்பர் 31 இரவு போர் நடக்கிறது. பீமா என்னும் நதிக்கரையில் மிகப்பெரிய போர் நடக்கிறது. அந்த போரில் பிராமண பேஷ்வார்கள் தோற்று போகிறார்கள். அன்றைக்கு தலித்துகளும் ஒடுக்கப்பட்ட மக்களும் அந்த பீமா நதிக்கரையில் ஏற்பட்ட போரில் வெற்றி அடைகிறார்கள். அந்த பூனாவை கைப்பற்றுகிறார்கள். அந்த நினைவாகத்தான் 1927ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் நாள் ஜெய் பீம் என்கிற முழக்கம் இன்றைக்கு உலகமெல்லாம் பரவி கிடக்கிற ஒரு சமூக வெற்றிக்கான முழக்கத்தை ஜெய் பீம் என்கிற முழக்கம், வாழ்க அம்பேத்கர் என்று சொல்லக்கூடிய ஜெய் பீம் என்ற முழக்கம் உருவாகிய மண், அந்த வெற்றி சின்னம், அந்த பீமா நதிக்கரையில் ஏற்பட்ட அந்த வெற்றியின் அடையாளமாக அங்கே இருந்தவர்கள் உருவாக்கிய அந்த கோரேகானில் உருவாக்கிய அந்த நினைவு சின்னம், பீமா கோரேகானில் உருவாக்கப்பட்ட அந்த நினைவு சின்னம் இன்றைக்கு ஜெய் பீம் என்ற முழக்கம் அந்த நினைவு சின்னத்தின் அடையாளத்திலிருந்துதான் உருவாகியது. எனவே அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று சனாதன எதிர்ப்பு போரை 202 ஆண்டுகளுக்கு முன்னால் நடத்திய அந்த மாவீரர்களுக்கு, போராளிகளுக்கு, அந்த தியாகிகளுக்கு இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் வாழும் அம்பேத்கர் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இன்றைக்கு புனேவில் இருக்கக்கூடிய அந்த பீமா கோரேகான் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்துகிறார். அந்த வீரர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துகிறார். அதனையொட்டி இன்றைக்கு கடலூர் மைய மாவட்ட விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் விருத்தாசலத்தில் இன்றைக்கு நாங்கள் அந்த மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தியிருக்கிறோம். 2025ஆம் ஆண்டில் சனாதனம் ஒழிய வேண்டும், சமூக நல்லிணக்கம் பரவ வேண்டும், ஜனநாயகம் மலர வேண்டும், மத வெறுப்பு அரசியல், சாதி வெறுப்பு அரசியல், சனாதன கோட்பாட்டுகளை சொல்லி மனுதர்ம அரசியலை இங்கே நிலைநாட்ட வேண்டும் என்று RSS கும்பல், பாசிச கும்பல், BJP கும்பல் போன்ற கும்பல்கள் எல்லாம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில் சனாதனத்தை வேறறுப்போம், சனநாயகத்தை வென்றெடுப்போம் என்று இந்த பீமா கோரேகான் நினைவு நாளில் விடுதலை சிறுத்தைகள் உறுதியேற்கிறோம்.